தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம் நுழைவாசல். கொட்டும் மழையிலும் தொடர் வேலைகள் நடைபெற்று நாளைய மாவீரர் நாளுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தின் நுழைவாசல். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம். மாவீரர் துயிலும் இல்லம் நாளைய மாவீரர் நாளுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கின்ற இவ்வேளையிலே அடர் மழைகளுக்கு மத்தியிலும் இங்கே ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர் மழையில் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது.
நீ எறிந்த உயிர் விதை பயிரானது. நீ
தொடர் அடைமழைக்குள் விடாய் விடாத மழைகளுக்கு மத்தியிலும் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம் சிறப்பான முறையில் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வாங்க வாங்க.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை.